எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று தமிழ் பாடம் அலகு இரண்டு விரலோடு விளையாடு. இன்றைய செயல்பாட்டோட பெயர் வந்து பை பை சுத்தமான பை. மாணவர்களே, இந்த செயல்பாடை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, நான் ஒரு முறை விசில் ஊதுனோடனே நீங்கள் உங்களுடைய பை மற்றும் பென்சில் பெட்டி இதெல்லாம் சுத்தமாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அடுத்த முறை விசில் ஊதும் பொழுது, அதாவது இரண்டாவது முறை விசில் ஊதும் பொழுது உங்களுடைய பென்சில் பெட்டியிலையோ அல்லது புத்தக பையிலையோ குப்பைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த குப்பையை குப்பை தொட்டியில் போட்டுட்டு பை பை சுத்தமான பை, பை பை சுத்தமான பை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து உங்களுடைய இடத்துல அமரணும். இதுதான் இந்த செயல்பாடு. இந்த செயல்பாடு செய்யலாமா?
பை பை சுத்தமான பை, பை பை சுத்தமான பை.
அருமை.
பை பை சுத்தமான பை, பை பை சுத்தமான பை. பை பை சுத்தமான பை, பை பை சுத்தமான பை. பை பை சுத்தமான பை, பை பை சுத்தமான பை, பை பை சுத்தமான பை.
மாணவர்களே, அனைவருமே இந்த செயல்பாடை மிக அருமையாக செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள். மாணவர்களே, அலகு இரண்டு விரலோடு விளையாடு. இந்த செயல்பாடோட பெயர் வந்து முடிவெடுக்கலாம் பொறுப்பேற்கலாம். மாணவர்களே, நம்மளுடைய வகுப்பறையை எவ்வாறெல்லாம் மாற்றி அமைக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இடத்தை மாற்றி வைக்கலாம்.
இடத்த மாற்றி வைக்கலாம். சரி, அப்போ நான் லித்திக் சொன்ன மாதிரி இடத்த மாற்றி உட்காரலாம். தினந்தோறும் லித்திக் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லாரும் இடத்த மாற்றி உட்காந்துருக்காங்களா அப்படின்றத மிக சரியாக பார்த்துட்டு அவங்கவுங்க அந்த இடத்துல உட்கார வைக்கிறது லித்திக்கோட பொறுப்பு. சரியா?
பாயெல்லாம் சுருட்டி வைக்கலாம் சார்.
பாயெல்லாம் சுருட்டி வைக்கலாம். சரி, இப்போ இனிமேல் தினந்தோறும் சுபிக்ஷா தான் பாயெல்லாம் சுருட்டி வச்சுருக்காங்களா அப்படின்றத கவனிக்கணும். அப்படி சுருட்டலைன்னா அவங்கவுங்க குழு, அதாவது அரும்பு, மொட்டு, மலர், இந்த மூன்று குழுவில் உள்ள மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட பாயை சுருட்டி வைக்கணும். இதை கவனிக்கிறது சுபிக்ஷாவோட வேலை. சரியா?
ஐயா, தண்ணி குடையெல்லாம் பையில வைக்காம ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சிடலாம் ஐயா.
அருமை. ஆமாம், தண்ணீர் குடுவையெல்லாம் அவங்கவுங்க பையில் வச்சுன்னா கீழே சிந்திருது. சரியா? அதனால இனிமேல் வந்தீங்கன்னா எல்லா தண்ணீர் குடுவை பாட்டிலையும் நீங்கள் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த அலமாரியில் வச்சிடலாம். மாணவர்கள் கொண்டு வரும் தண்ணீர் குடுவைகள் அனைவருமே பையில் வைக்காமல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சுட்டாங்களா அப்படின்றத சரிபார்ப்பது வேலை வந்து தினந்தோறும் ஜெய்வேல் செய்யணும். செய்யலாமா? மாணவர்களே, அனைவருமே இந்த செயல்பாடை மிக அருமையாக செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.